Welcome to Akshayam channel. நம்ம அக்ஷய் சேனலில் பார்க்க போகிறது பேரிச்சம்பழ சர்பத். நல்லா டேஸ்டியாக ஹெல்த்தாக இருக்கும். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு தேவையான பொருள்கள், நான் 10 பேரிச்சம்பழம் விதை நீக்கி எடுத்து வச்சுருக்கோம். சர்க்கரை இது ஒரு சேர்த்துக்கலாம். சப்ஜா விதை கொஞ்சம் ஊற வச்சுருக்குறோம். 300 மில்லி பால், இது தேன் கொஞ்சம் ஆப்ஷன் தான், வேணுன்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா விட்டுலாம். சர்க்கரை சேர்த்துட்டோம்னா நமக்கு அது தேவைப்படாது. இது கொஞ்சம் டேஸ்டியாக ஹெல்த்தாகவும் இருக்கும். நல்லா இந்த வெயிலுக்கு நல்லா குளுகுளுன்னு குடிக்க நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா ரொம்ப ருசியாகவும் இருக்கும். அதை விட எல்லாருக்குமே நல்லா ஹெல்த்து. பேரிச்சம்பழம், ஹனி, மில்க் எல்லாம் மிக்ஸ் பண்ணி வரக்குள்ளே உடம்புக்கு நல்ல ஆரோக்கியமாக கொடுக்கும், ரத்தத்தை சுத்திகரிக்கும். அதனால் ரொம்ப ரொம்ப சிறந்தது. ஜார் எடுத்துக்கிட்டோம். இந்த பேரிச்சம்பழத்தை போடுவோம். இல்லை கொஞ்சம் சர்க்கரையை போட்டுப்போம். மூடி ஒரு அடி அடிச்சுட்டு வந்துடுவோம். அடிச்சுட்டு வந்துட்டோம். நல்லா குறை குறைன்னு இருக்குது. இப்போ பால் ஊற்றிடுவோம். கொஞ்சமாக ஊற்றி அடிச்சிடுவோம். பாலையும் ஊற்றி நல்லா அடிச்சிட்டு வந்துடுவோம். நல்லா அடிச்சிட்டோம். இப்போ இந்த பாத்திரத்தில் மாற்றிப்போம். இந்த திக்னஸாக இருக்கிறதுனால அதே அளவுக்கு ஒரு கிளாஸ் தண்ணி இல்லை அதில் அடித்து கழுவி ஊற்றிடுவோம். இதில் சப்ஜா விதை போட்டுருவோம். இப்படியே கூட சாப்பிட்லாம். கொஞ்சோண்டு ஹனி சேர்க்குறேன், கொஞ்சம் டேஸ்ட்டு டிஃப்ரென்ஸாக இருக்கணும்னு. நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். இதில் கொஞ்சம் ஐஸ் டியூப் போட்டுருவோம். உங்களுக்கு தேவையில்லைன்னா ஐஸ் போடாமையே குடிக்கலாம். இது வெயில் காலம், நல்லா கூலிங்காக குடிக்கிறதுக்காக ஐஸ் போட்டுருவோம்.
சூப்பராக ரெடி பண்ணிட்டோம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you for Akshayam channel. ரசித்து ருசிப்போம்.